அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். ஸ்ரீ வித்யா சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி, இந்த வீடை வந்து இடிக்க போறோம் சார், இடிச்சிட்டு புதிதாக வீடு கட்டுறோம், இது வந்து என்னைக்கு பண்ணணும்? ஒரு சில பேர் வாஸ்து நாள்ல தான் வீடை இடிக்கணுமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல நல்ல நாள் பார்த்து தான் வீடு இடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. பொதுவா வந்து வீடை இடிக்க போறோம், இதுக்கு போய் நம்ம நல்ல நாளோ வாஸ்து நாளோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சாஸ்திரத்துல ஒரு சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நே நாள்ல இந்த நேரத்துல வீடு இடிச்சா நல்லது அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்க நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள், நல்ல வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை பார்க்க முடியும். பொதுவா வந்து நம்ம வீடு இடிக்கிறது அப்படிங்கிறது வந்து செவ்வாயுடைய ஆதிபத்தியம் பெற்றதுதான் வீடு. அதாவது பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுறவர் செவ்வாய். வெள்ளி அப்படின்னு சொல்றது சுக்கிரன், சுகபோக தன்மையை தரக்கூடியவன். ஆயுள் காரகன் சொல்லப்படுறது சனி பகவான். நீங்க வந்து ஒருவேளை நீங்க வீடு இடிச்சீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இடிக்க கூடாது, கண்டிப்பா கூடாது. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வீடை இடித்தால் அந்த குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால வீடு என்னைக்கு இடிக்கணும்னா செவ்வாய்க்கிழமை இடிக்கிறது ரொம்ப விசேஷமானது. அது செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு மணில இருந்து பனிரெண்டு மணிக்குள் ஏறு பொழுதுன்னு சொல்லுவாங்க. சூரியன் ஏறி கொண்டு இருக்கக்கூடிய பொழுது, அதாவது சூரியன் வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பொழுது, அது ஏறு பொழுதுமாங்க. காலையில ஆறு மணில இருந்து சூரியன் உதயமாகி ஏறிக்கொண்டே இருக்கும். பன்னிரெண்டு மணி ஒரு ப ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அப்புறம் பன்னிரெண்டு மணிக்கு அப்புறம் இறங்கு பொழுதாக இறங்கி கொண்டிருக்கும். இந்த ஏறு பொழுதுல செவ்வாய்க்கிழமை வீடை இடிப்பது அப்படிங்கிறது ஒரு சரியான விஷயம். அதனால நீங்க யாராவது வீடை இடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இடிங்க. சார் செவ்வாய்க்கிழமை இடிக்கலாம்னு பார்த்தா வேலைக்கு ஆள் வந்து வரமாட்டேங்காங்க, இந்த மாதிரி வேற கிழமை தான் சார் வருவீங்க, என்ன செய்ய அப்படின்னு குழப்பம் இருந்தா நீங்க செவ்வாய்க்கிழமை காலையில விநாயகரை ஒரு சின்ன விநாயகர் மஞ்சள்ல புடிச்சு வணங்கிட்டு ஏதாவது ஒரு பக்கத்தை லேசா ஒரு சின்ன இடத்தனாலும் ஒரு உடச்சி இடிச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வேலையாட்கள் வந்தவொடனே மிச்சத்தை இடிச்சுக்கலாம். தொடங்குறது செவ்வாய்க்கிழமை தொடங்கிட்டு மற்ற நாள்ல கூட நம்ம பண்ணிக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது ஏன்னா செவ்வாய் தான் பூமிக்கு உடையவன், அதனாலதான் நம்ம செவ்வாய்க்கிழமை பண்ண சொல்றோம். அது குறிப்பா வெள்ளி சனியில பண்ணிட்டு நிறைய ஒரு சில பேர் தரித்திர அமைப்பு ஏற்படுது, நிறைய பேர் பாக்குறோம். வெள்ளி சனியில இடிச்சோம் சார், அது பாருங்க மறுபடியும் கெட்டி ரொம்ப விரயம் கடனுக்கு போயிட்டோம் அப்படிம்பாங்க. அதனால வெள்ளியும் சனியும் இடிக்காம செவ்வாய்க்கிழமை இடிக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.